வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் சிட்டிக்கு பக்கத்தில் சேலம் மாநகராட்சிக்குள்ளாரியே வடக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா அஸ்தம்பட்டி சின்ன திருப்பதி பக்கமாகவே ஜெயராம் ஸ்கூலுக்கு அருகாமையிலே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அஸ்தம்பட்டி சின்ன திருப்பதி ஜெயராம் ஸ்கூலுக்கு பக்கத்தில் 1300 சதுரடிங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை 5500 ரூவாங்க. ஒரு சதுரடியின் விலை 5500 ரூவாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வைப்பார். நீங்களே ஓனர்கிட்ட விலையை பேசி முடிச்சிக்கலாங்க. அஸ்தம்பட்டி சின்ன திருப்பதிங்க, ஜெயராம் ஸ்கூலுக்கு பக்கத்திலே வடக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க.